சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றிலும் விஷம் பரவட்டும். புரட்சியாளர் பாபா சாஹேப் டாக்டர் பி ஆர் அண்ணல் அம்பேத்கர். ஜெய் பீம். எனக்கு நீயும் அடிமை இல்ல, உனக்கு நான் அடிமை என்ன. வீசுகின்ற காற்றினிலும் விஷம் பறக்கும். சரித்திரத்தை புரட்டி படி, சாதியத்தை விரட்டி அடி, பீமாராவ் அம்பேத்கர் புரட்சி படி. மனிதன மனிதனாக மதிக்க வைத்தவரு, சாதி படை நடுங்க வைத்த நம் பாட்டனாரு. எனக்கு நீயும் அடிமை இல்ல, உனக்கு நான் அடிமை என்ன. வீசுகின்ற காற்றினிலும் விஷம் பறக்கும். சரித்திரத்தை புரட்டி படி, சாதியத்தை விரட்டி அடி, பீமாராவ் அம்பேத்கர் புரட்சி படி.
இன்றைக்கு இங்கே நடத்தப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக தங்கவயல் வரலாற்றிலே எழுதப்பட வேண்டும் என்பதை பத்திரிகையாளர் மத்தியிலே நான் நினைவு கூற விரும்புகின்றேன். எப்படிப்பட்ட காலகட்டத்தில் அம்பேத்கருடைய படத்தை வைத்து, கௌதம புத்தர்னுடைய சிலையை வைத்து, கான்ஸ்டிடியூஷனுடைய படத்தை வைத்து இந்த இடத்திலே இந்த லைப்ரரி உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பெண் படித்தால் அந்த குடும்பமே சீரும் சிறப்புமாக இருக்கும் என்பார்கள். ஆனால் ஒரு லைப்ரரியை உருவாக்குவதால், ஒரு நூலகத்தை உருவாக்குவதால் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உன்னுடைய கண்களை, கல்வி கண்ணை திறக்கின்ற ஒரு மிகப்பெரிய சிறப்பான வேலைதான் ஒரு நூலகத்தை சார்ந்தது.
பூமியில நடந்து வந்த சூரியனை பாருங்க, பூலோகக்காரருக்கு சொந்தக்கார நாமங்க. பேனாவில படையெடுத்து வென்றவர பாரு வீர புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் தானுங்க. B A M A P H D M S C barrister law D S C L L D D L I T T.
இந்த பகுதியிலே இது ஏதோ ஒரு அரசியல் அமைப்பின் சார்பாக நடத்துகின்ற நிகழ்ச்சியாக இந்த பகுதி மக்கள் நீங்கள் எண்ணிவிடக் கூடாது. மிகவும் கஷ்டமான ஒரு காலகட்டத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள். அது என்னவென்றால், நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பகுதி, இந்த வீடுகள் அரசாங்கம் எங்களுக்கே சொந்தமாக்கப்பட வேண்டும். இங்கே குடியிருப்பவர்களுக்கு சரியான குடியிருப்புகளை கட்டி பட்டா வழங்கப்பட வேண்டும். இந்த குடியிருப்புகளை தங்கவயலுடைய எம்எல்ஏ இதை நான் சீர்படுத்துகின்றேன் என்கின்ற பெயரிலே இங்கு இடிக்க முற்பட்ட போது வெகுண்டெழுந்த ஒரு இயக்கம்தான் இந்த விசிகா இயக்கம். அவர்கள் அன்று ஒன்று திரண்டு மிகப்பெரிய சகோதரி புஷ்பா அவர்கள், இங்கே இருக்கின்ற எங்களுடைய ஜெயராஜ் அவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். ஒரு அரசை எதிர்த்து நடத்தினார்கள். ஆனால் அந்த வேலை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிற அந்த வேலை நிரந்தரமாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு சட்ட ரீதியாகவும் போராட்ட ரீதியாகவும் இதை பெற்றே நீங்கள் தீர வேண்டும். அதை பெறுவதற்கு அரசாங்கமே வழிவகுத்திருக்கிறது. நகரசபையிலே கர்நாடகா ஹவுசிங் போர்டு ஸ்கீம்ல நீங்க போய் வெப்சைட்ல வீடற்றவர்களுக்கு வீடு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த வெப்சைட்ல நீங்க ஓபன் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா கேஜிஎஃப்ல ஒரே ஒரு ஆளு கூட அந்த வெப்சைட்ல அப்ளிகேஷன் போடல. எப்படி இன்னைக்கு தங்கவயலுடைய எம்எல்ஏ மூணாயிரத்தி சில்லற பேருக்கு நான் பட்டா வழங்குறேன்னு சொல்றாங்க. Web housing board, Rajiv Gandhi housing board அந்த வெப்சைட்ல ஜீரோ அப்ளிகேஷன் தான் கேஜிஎஃப் ராபர்ட்சன் பேட் சிட்டி முனிசிபாலிட்டி. அப்போ உங்ககிட்ட எல்லாம் பெற்ற அப்ளிகேஷன் என்ன ஆச்சு? நீங்க ஒரு ஐம்பது ரூபாய் கூட ஆகுறதில்ல செலவு பண்ணி அந்த வெப்சைட்ல எங்களுக்கு வீடு இல்ல, எங்களுக்கு பட்டா வழங்கணும், எங்களுக்கு வீடு சொந்தமாக்கப்பட வேண்டும் என்று வீடற்றவர்கள் அப்ளிகேஷன் போடணும். சகோதரி புஷ்பா அவர்களுக்கு விசிக அமைப்பின் அமைப்புக்கு சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் அந்த வேலையை செய்வோம் என்பதை இங்கே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வெப்சைட்ல ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் அப்லோட் ஆகணும். கவுன்சிலர் கிட்ட கொடுக்கறது இல்ல, முனிசிபல் பிரசிடென்ட் கிட்ட கொடுக்கறது இல்ல, பந்தல் போட்டு உங்கள் குறையை நாங்கள் தீர்க்கிறோம் என்று சொல்லுகின்ற அதிகாரிகளிடம் அப்ளிகேஷன் கொடுக்கறது இல்ல. முறை வெப்சைட்ல ஆன்லைன்ல அதை நாம பண்ணோம். அப்படிப்பட்ட ஒரு வேலையை இலவசமாக இதே ஏரியாவில் ஆன்லைன்ல நாமளே கொண்டு வந்து அதை ஓபன் பண்ணி ஒவ்வொருத்தருடைய அப்ளிகேஷனை நாம அப்டேட் பண்றோம். அப்டேட் பண்ணாதான் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய முதல்வர் சித்தராமையா தலைமையில் இருக்கக்கூடிய அரசு எத்தனை பேரு கேஜிஎஃப் ராபர்ட்சன்பேட் முனிசிபாலிட்டி லிமிட்ல இருக்கக்கூடிய இந்த ஸ்லம் ஏரியாவில் அப்ளிகேஷன் போட்டு இருக்கிறாங்கன்றது அரசாங்கத்திற்கு தெரியும். அப்படி அரசாங்கத்திற்கு தெரிகின்ற போது அவர்களை மீறி வேறொருவருக்கு வீடுகளை கொடுக்க முடியாது, அவர்களுக்கு தான் வழங்கப்பட வேண்டும். இந்த வேலையை உங்களுக்கு நாங்கள் செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சொல்றோம். இந்த இடத்திலே நான் ஒன்று சொல்லுகின்றேன், சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் இன்றைக்கு இங்கே இருக்கிற அனைத்து அமைப்புகளையும் ஒன்று திரட்டி தங்கவயலில் இருக்கக்கூடிய முற்போக்கு சிந்தனை கொண்டவர்களை, இந்த நாட்டிலே ஜனநாயகம் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களை அழைத்து தங்கவயலிலே அரசியல் சாசன சட்டத்தை காப்போம், த்ரெட் ஆன் கான்ஸ்டிடியூஷன் என்கின்ற அந்த தலைப்பிலே மிகப்பெரிய கருத்தரங்கை தங்கவயலிலே நாங்கள் ஏற்படுத்துவோம். அப்படி ஏற்படுத்துகின்ற போது இந்த அமைப்பினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை அந்த அரங்கத்திலே இந்த விவாதத்திலே கலந்து கொண்டு பேசுகிற பேச்சாளராக அழைப்போம் என்பதை கூட இந்த நேரத்திலே நாங்கள் சொல்லுகின்றோம். நாம் அனைவரும் இணைந்து இந்த தங்க வயலை பாதுகாப்பதிலே முதன்மையாக நின்று செயல்படலாம். எனக்கு இந்த இடத்திலே பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு, முக்கியமாக இவிசிகானுடைய தலைவி புஷ்பா அவர்களுக்கும் சகோதரர் ரமேஷ் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கர் லண்டன் குவாலிட்டி, உலகம் போட்டும் தங்கம் தீண்டாம எதிர்த்த சிங்கம், சாதி என்னும் போத அதை அழிக்க வந்த மேத. உலகம் போட்டும் தங்கம் தீண்டாம எதிர்த்த சிங்கம், சாதி என்னும் போத அதை அழிக்க வந்த மேத. கொட்ட கொட்ட குனியில நீங்க இட்ட விலைக்கு பணியில கொட்டு மழைக்கு அணையுமா? அண்ணல் சுட்டரித்த சூரியன்டா. ஜெய் பீம் சூரியன்டா, ஜெய் பீம் சூரியன்டா, வீர வணக்கம் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், ஜெய் பீம் ராவ். எனக்கு
ಬಾಬಾ ಸಾಹೇಬ್ ಅಂಬೇಡ್ಕರ್ ಅವರು ತನ್ನ ಬಾಲ್ಯದ ದಿನಗಳನ್ನು ಶಾಲೆಯಲ್ಲಿ ಕಳೆಯುವಾಗ ಅವರಿಗೆ ನಾನಾ ರೀತಿಯ ಅವಮಾನಗಳು. ಏಕೆ ಅವಮಾನ, ಎಲ್ಲಿಂದ ಬಂತು, ಯಾವುದರ ಆಧಾರದ ಮೇಲೆ ಅವರಿಗೆ ಅಷ್ಟೊಂದು ನೋವುಗಳನ್ನು ಈ ಸಮಾಜ ಕೊಡ್ತು ಅಂದ್ರೆ ಜಾತಿ. ಜಾತಿ ಆಧಾರ ಎಲ್ಲಿಂದ ಉಟ್ಕೊಳ್ತು, ಧರ್ಮ. ಅದನ್ನೆಲ್ಲ ತುಂಬಾ ಆಳವಾಗಿ ನಾವು ನೋಡೋಕ್ ಹೋದ್ರೆ ಸಮಯ ಸಾಕಾಗಲ್ಲ. ಇವತ್ತು ನಮ್ಮ ಭಾರತ ದೇಶದಲ್ಲಿ ಜಾತಿ ಆಧಾರಗಳ ಮೇಲೆ, ಧರ್ಮ ಆಧಾರಗಳ ಮೇಲೆ ನಮ್ಮನ್ನ ಒಡೆದಾಕಿದ್ದಾರೆ. ಅದರಲ್ಲೂ ಎಸ್ಪೆಷಲಿ ಇನ್ನೂ ನಾನು ಕೆಲವು ಹಳ್ಳಿಗಳ ಕಡೆ ನಾನು ನೋಡ್ತಾ ಇದ್ದೀನಿ, ಇನ್ನೂ ಎಸ್ ಸಿ ಕಮ್ಯುನಿಟಿಗಳಿಗೆ ಮನೆ ಬಾಡಿಗೆ ಕೊಡಲ್ಲ, ಊರೊಳಗಡೆ ಸೇರ್ಸಲ್ಲ, ದೇವಸ್ಥಾನದೊಳಗಡೆ ಪ್ರವೇಶ ಮಾಡಲ್ಲ, ಅವ್ರಿಗೆ ಒಳ್ಳೆ ಗ್ಲಾಸ್ ನಲ್ಲಿ ನೀರು ಕೊಡಲ್ಲ ಕೆಲವರು. ಆ ಒಂದು ಮೂರ್ಖತ್ವ ಧರ್ಮದ ಆಧಾರದ ಮೇಲೇನೆ ಇರೋದು. ಧರ್ಮದಲ್ಲಿ ಸಮಾನತೆ ಇದ್ರೆ ಜಾತಿಯಲ್ಲಿ ಸಮಾನತೆ ಇರುತ್ತೆ, ಜಾತಿಯಲ್ಲಿ ಸಮಾನತೆ ಇದ್ರೆ ನಾವೆಲ್ಲ ಒಂದಾಗಿರ್ತೀವಿ. ಇವುಗಳನ್ನ ಕೊಂಡಾಡ್ತಕ್ಕಂಥ ಮೌಢ್ಯರು, ಮೂರ್ಖರು ಇನ್ನೂ ವಾಸ ಇದ್ದಾರೆ, ಇನ್ನೂ ನೆಲೆಸಿದ್ದಾರೆ ಭಾರತ ದೇಶದಲ್ಲಿ, ಇನ್ನೂ ಅದಿದೆ. ಅದನ್ನ ಅದನ್ನ ಹಂಗೆ ಹಿಂಬಾಲಿಸ್ಕೊಂಡು ಬರ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಕಳೆದ ಕೆಲವು ತಿಂಗಳ ಹಿಂದೆ ಮಾಲೂರು ತಾಲೂಕು ಉಳ್ಳೇರಳ್ಳಿ ಗ್ರಾಮದಲ್ಲಿ ಯಾವುದೋ ಒಂದು ಹುಡುಗ ಯಾವುದೋ ಒಂದು ದೇವಸ್ಥಾನದ ಮಹೋತ್ಸವನ ಏನೋ ಒಂದು ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಒಂದು ಕೋಲು ಏನೋ ದೇ ಆ ಒಂದು ತೇರ್ದೋ ಯಾವ್ದ್ರದೋ ಒಂದು ಬಿದೋಗಿದೆ ಕೆಳಗಡೆ. ಈ ಹುಡುಗ ಅದನ್ನ ಎತ್ತಿ ಹಿಂಗ್ ಕೊಟ್ಟಿದ್ದಾನಷ್ಟೇ. ದಲಿತ ಸಮುದಾಯದ ಒಂದು ಹುಡುಗ ಕೋಲನ್ನ ಎತ್ತಿ ಕೊಟ್ಟಿದ್ದಕ್ಕೆ ಅವನ ಅಸ್ಪರ್ಶ ಅಂತೇಳಿ ಅವನ ಹೊಡೆದು ಊರಿಂದ ಆಚೆ ಇಟ್ಟಿದ್ರು. ಆ ಕುಟುಂಬವನ್ನೇ ಊರಿಂದ ಆಚೆ ಇಟ್ಟಿದ್ರು. ನಾವು ಬೆಂಗಳೂರಿನಿಂದ ಸುಮಾರು ನಮ್ಮ ಸಂಘದ ಒಕ್ಕೂಟ ಎಲ್ಲ ಸೇರಿ ಒಂದ್ ನೂರೈವತ್ತು ಇನ್ನೂರು ಜನ ಅಲ್ಲಿ ಬಂದಿದ್ದೀವಿ. ನಾವು ದೊಡ್ಡ ಹೋರಾಟವನ್ನ ಮಾಡಿ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಟ್ಟು ಅವ್ರ ಮೇಲೆ ಅಟ್ರಾಸಿಟಿ ಕೇಸ್ ಎಲ್ಲ ಬುಕ್ ಮಾಡಿಸಿದೀವಿ. ಏನೋ ಗಂಡು ಮಕ್ಕಳು ನಾಲ್ಕು ಕಡೆ ಓಡಾಡ್ತಾರೆ, ವಿದ್ಯಾವಂತರಾಗಿದ್ದಾರೆ, ಹಿರಿಯರಾಗಿದ್ದಾರೆ, ನಾಲ್ಕು ವಿಚಾರ ತಿಳ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ. ಹೆಣ್ಣು ಮಕ್ಳು ಇನ್ನೂ ಏನು ತಿಳ್ಕೊಂಡಿಲ್ಲ. ಯಾರೋ ಬಂದಾಗ ஏதோ சொல்லிட்டு போனாங்க, நம்ம கேட்டுன்னு வந்தோம், வீட்டுல போய் சமைக்கணும், தயவு செய்து அதெல்லாம் விட்டுடணும். நீங்க இங்க சொல்றது யாருக்காக சொல்றாங்க, எதுக்காக சொல்றாங்க, ஏன் சொல்றாங்க? உங்களுடைய பிள்ளைகளுக்காக, ನಿಮ್ಮ ಮಕ್ಕಳ ಭವಿಷ್ಯತ್ತಿಗಾಗಿ ಹೇಳ್ತಾರೆ. ನಾವು ಯಾಕೆ ಶಿಕ್ಷಣ ಪಡಿಬೇಕು? ಬಾಬಾ ಸಾಹೇಬ್ ಅಂಬೇಡ್ಕರ್ ಅವರು ಇವತ್ತು ಈ ಭಾರತ ದೇಶದಲ್ಲಿ ಮೂವತ್ತೆರಡು ಡಿಗ್ರಿ, ಅರವತ್ನಾಲ್ಕು ಸಬ್ಜೆಕ್ಟ್, ಐವತ್ತೆಂಟು ಸಾವಿರ ಪುಸ್ತಕಗಳನ್ನ ಓದಿರ್ತಕ್ಕಂಥ ಏಕೈಕ ವ್ಯಕ್ತಿ ಯಾರಾದ್ರೂ ಇದ್ರೆ ಇಡೀ ವಿಶ್ವದಲ್ಲಿ ಡಾಕ್ಟರ್ ಬಾಬಾ ಸಾಹೇಬ್ ಅಂಬೇಡ್ಕರ್ ಅವರೊಬ್ರೆ.
எனக்கு நீயும் அடிமை இல்ல, உனக்கு நான் அடிமை என்ன. வீசுகின்ற காற்றினிலும் விஷம் பறக்கும். சரித்திரத்தை புரட்டி படி, சாதியத்தை விரட்டி அடி, பீமாராவ் அம்பேத்கர் புரட்சி படி.
ನಮ್ಮನ್ನ ನಡ್ಸ್ಕೊಳ್ಳೋ ರೀತಿ ಯಾವ ರೀತಿ ಇತ್ತು ಅದು ಅಸ್ಪೃಶ್ಯತೆಯನ್ನು ಕೊಂಡಾಡ್ತಕ್ಕಂಥದ್ದು, S C, S T, B C, M B C ಅಂತೇಳಿ ಇನ್ನೂ ಹಲವಾರು ಅಲ್ಪಸಂಖ್ಯಾತರ ಒಡೆದ ಹಾಕೋದು. ನೀನ್ ಅವನ್ನ ಮುಟ್ಟಬಾರ್ದು, ನೀನ್ ಅವನ ಮನೆಗೆ ಹೋಗ್ಬಾರ್ದು, ನೀನ್ ಇವನ್ ಮನೆಗೆ ಹೆಣ್ಣು ಕೊಡಬಾರ್ದು, ನೀನ್ ಅವನ ಮನೆಯಿಂದ ಹೆಣ್ಣು ತಗೊಳ್ಬಾರ್ದು, ಅವನ ಮನೇಲಿ ನೀರು ಕುಡಿಬಾರ್ದು, ಇವನ್ ಮನೇಲಿ ಊಟ ತಿನ್ಬಾರ್ದು, ಅವನ್ ದೇವಸ್ಥಾನ ಪ್ರವೇಶ ಮಾಡಬಾರ್ದು, ಇವನ್ ಕೆರೆ ನೀರು ಮುಟ್ಟಬಾರ್ದು, ನಮ್ ರಸ್ತೆಯಲ್ಲಿ ಓಡಾಡಬಾರ್ದು, ನಮ್ ಮುಂದೆ ಒಳ್ಳೆ ಬಟ್ಟೆ ಹಾಕ್ಬಾರ್ದು, ಅವನ ಬೀದಿಲಿ ಓಡಾಡುವಾಗ ಅಟ್ಲೀಸ್ಟ್ ನಮ್ ಕಾಲಲ್ಲಿ ಚಪ್ಪಲಿ ಕೂಡ ಹಾಕ್ಬಾರ್ದು ಅನ್ನೋ ಅಸಮಾನತೆ ಈ ಭಾರತ ದೇಶದಲ್ಲಿ ಅವತ್ತು ಇತ್ತು, ಇವತ್ತು ಇದೆ. ಯಾಕೆ ನಾವು ಅದನ್ನ ಉಳಿಸ್ಕೊಂಡಿದೀವಿ ಅಂದ್ರೆ ಬಾಬಾ ಸಾಹೇಬ್ ಅಂಬೇಡ್ಕರ್ ನಾವು ತಿಳ್ಕೊಂಡಿಲ್ಲ. ಬಾಬಾ ಸಾಹೇಬ್ ಅಂಬೇಡ್ಕರ್ ನಾವ್ ಎಲ್ಲಿವರೆಗೂ ತಿಳ್ಕೊಂಡಿಲ್ವೋ ಅಲ್ಲಿವರೆಗೂ ಈ ಪ್ರಜಾಪ್ರಭುತ್ವದಲ್ಲಿ ನಾವು ಇಂತಹ ಪಿಡುಗುಗಳನ್ನ, ಇಂತಹ ಅನಿಷ್ಟ ಪದ್ಧತಿಯ ಹೇರಿಕೆಗಳನ್ನ ನಾವು ಅನುಭವಿಸ್ಬೇಕಾಗುತ್ತೆ.
ஆறில் ஒரு பேரறிஞர், அறிவர் ஓரறிஞர், சமத்துவ சிந்தனையில் சட்டமதை செதுக்கியவர். பெண்களுக்கும் சம உரிமை, கொத்தடிமை நிலைமை கண்டு வேலை செய்யும் நேரத்தையும் மூவெட்டா பிரிச்சவர். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அத உருவாக்கிய தந்தையா, கடலை கடந்து பேசும் உலக தத்துவ மேதையா. கோட்டு ஷூட்ட போட்டு நடை தெறிக்கும் மண்ணல் பூட்டு, பாட்டனாறு வேட்டு அதை பறையடிச்சு காட்டு. கோட்டு ஷூட்ட போட்டு நடை தெறிக்கும் மண்ணல் பூட்டு, பாட்டனாறு வேட்டு அதை பறைய.
மெயினா என்ன விஷயத்துக்காக லைப்ரரி ஓபன் பண்ணோம்னு சொன்னாக்கா, என்னுடைய மக்கள் வந்து இன்னும் இன்னோசென்டா தான் இருக்கிறாங்க இதுவரையிலும். ஆனா ஃபர்ஸ்ட் வந்து வீடெல்லாம் வந்து டெமாலிஷன் பண்றப்போ ரொம்ப இன்னோசென்டா இருந்தாங்கங்க. அதனால அந்த இன்னோசென்ட் இப்பவும் அது தொடரக்கூடாது. அதனால அவங்க வந்து பிரில்லியண்டா வரணும், இன்னும் தெளிவா ஆகணும், மக்கள் எல்லாம் படிக்க வைக்கணும். அதே மாதிரி எங்க தலைவர் மிஸ்டர் டாக்டர் தோல் திருமாவளவன் அவர் சொல்லியிருக்கிறது என்னன்னா, அடங்கமறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடி அப்படின்னு சொன்னாக்கா போய் சண்டை போட்டு வான்னு அவர் சொல்லல. படிப்பால அறிவால பிரில்லியண்டா இருக்கணும் நீங்க, அதனாலதான் நம்ம திருப்பி அடிக்க முடியும். நீங்க எல்லாம் வந்து ரொம்ப இன்னோசென்டா இருந்தீங்க. மக்கள் எல்லாம் வந்து அதே மாதிரி நம்ம ஜனதா ஹவுஸ் ஸ்பெஷலி ரொம்ப இன்னோசென்டா இந்த ஏரியா வந்து எங்க இருக்குதுன்னு தெரியாத அளவுக்கு நீங்க எல்லாம் இருந்தீங்க. மேற்கொண்டு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எஜுகேஷனல்ல எல்லாம் ஃபார்வர்டா வரணும். இதுக்காக வந்து இவ்வளவு நாளா வந்துட்டு நம்ம விசிகே வந்து உங்களுக்கு ஒரு ஃபவுண்டேஷனா ஒரு பக்கபலமா இருந்தாங்க. இப்போ ஒரு ஃபோர் டேஸா நம்ம வந்து சேவ் கேஜிஎஃப் அப்படின்ற ஒரு டீம் மிஸ்டர் ஜோதி பாஸ்கர் அவர் வந்துட்டு முன்ன வந்திருக்காரு. டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் தான் சொல்லுவோம். இதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து நாங்க உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்றதா இருக்கிறவங்க எல்லாரும் கட்டாயமா வந்து டெய்லி லைப்ரரி அட்டன் பண்ணுங்க, பசங்களை படிக்க வைங்க. இதுக்கு மேலேயும் இன்னோசென்டா யாரும் இருக்காதீங்க, எல்லாம் பிரில்லியண்டா ஆகுங்க. என்னன்றது நாலு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க ஐயா. ஏன்னா நீங்க வந்து ஓட்டு, எல்லாம் ஓட்டு போட்டிருக்கீங்க. மக்கள் யாராவது ஏதாவது வந்து கேட்டா நீங்க எதிர்த்து பேசுங்க, என்னன்னு கேளுங்க. ஏன்னா நான் உள்ள வந்த பிறகு நிறைய பேர் என்ன விஷயத்துக்காக வீடு இடிக்கிறாங்க, என்ன இது, என்ன பேப்பர்னு தெரியலன்னா தெரியல. அந்த அளவுல யாரும் இருக்கக்கூடாது. இன்னும் நம்ம மக்கள் வந்து mostly thirty fifth ward Janata house colony எங்க இருக்குதுன்னே தெரியாம இருந்தாங்க. அப்படின்னா எங்க இருக்குது அந்த ஏரியா அப்படின்றது. ஒரு படத்துல அத்திப்பட்டி கிராமம் வந்து ஒதுக்கப்பட்டிருந்த மாதிரி நம்ம ஜனதா ஹவுஸ் வந்து ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ நம்ம விசிகே வந்து எல்லாரையும் அவங்கள வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துக்கிறோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம சேவ் கேஜிஎஃப் டீம் அவங்களும் நம்மளோட கோஆபரேட் பண்ணி உங்களுக்கெல்லாம் என்ன ஹெல்ப் வேணுமோ சார் சட்டசபையில சாரும் பேசுவாருங்க. இன்னொன்னு என்னன்னா ஃபோர்டீன்த் வந்து நம்ம தலைவர் தோல் திருமாவளவனை நாங்க வந்து ஏர்போர்ட்ல சந்திச்சு மறுபடியும் இன்னொரு மனுவை நான் கொடுத்திருந்தேன். கொடுத்திருந்த பாட்டுக்கு அவர் வந்து இமீடியட்டா டெபுட்டி சிஎம் அவர்கிட்ட ஃபார்வர்ட் பண்ணி, அவருடைய சிவகுமார் சார் அவர்கிட்ட ஃபார்வர்ட் பண்ணி இப்போ நம்ம பேப்பர் வந்து சைன் ஆகி அவங்களுக்கு என்ன கோரிக்கை வேணுமோ செஞ்சு கொடுக்க சொல்லி பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணி இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த ஒரு நிகழ்ச்சி, இது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி கூட.